கூடிய ஒரு மூர்த்தி தர்மசாஸ்தா. இதே சாஸ்தா தட்சிணாமூர்த்தி ரூபமா ஞான சாஸ்தாவாகவும் உள்ளார். அவர் தான் அந்த எவ்வளோ எல்லா விதமான வித்தையை அவர் பரிசீலிக்கக்கூடியவர். உங்களுக்கு குழந்தை வேணுமாதான் சுவாமி மணிகண்ட மூர்த்தியாக இருக்கக்கூடிய பாலசாஸ்தா. உங்களுக்கு வீரம் வரணும், ரொம்பவும் வந்து அவர் பயமாக இருக்கிறார், அந்த வீரத்தை கொடுக்கக்கூடியவர் தான் கிராதர் உங்க சொல்லிய கிராத சாஸ்தா. கிராதர் யாருன்னு பார்த்தோம்னா சிவனுடைய அறுபத்தி நாலு மூர்த்தத்திலையும் கிராத மூர்த்தின்னு ஒரு மூர்த்தி வருவார். பெரும்பாலும் கிராத மூர்த்தி யார் எப்படி பட்டவர்னா, எப்படி ஒரு வனவாசி எப்படி இருப்பார், அந்த புலிப்பல், அந்த புலித்தோலா இருக்கட்டும், புலிப்பல்லான ஆகக்கூடிய ஆபரணங்களா இருக்கட்டும், அந்த மயில் இறகு, அந்த பறவைகளுடைய இறகால தன்னுடைய தலைகளை அலங்கரித்து கொண்டு ஒரு வில்லு அம்போடு இருக்கக்கூடியவர் தான் கிராதர். அந்த வடிவத்துல தான் அர்ஜுனனுக்கு பாசுபதாஸ்திரம் கொடுக்கறதுக்காக சிவபெருமான் வெளிப்பட்ட ஒரு மூர்த்தி தான் கிராத மூர்த்தி. இன்னொரு விஷயமும், இந்த பங்குனி உத்திரம் ரொம்ப விசேஷமானது. எப்படின்னா, இந்த பங்குனி உத்திரத்துல ரொம்ப விசேஷமாக பிறந்தவர் தான் சாஸ்தா. இப்போ சமீப காலமா நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டு வரும். இன்னும் ஒருத்தரும் பங்குனி உத்திரத்துல பிறந்தார். யாருன்னா அர்ஜுனனும் பங்குனி உத்திரத்துல பிறந்தவர். இந்த ஜாதகத்துல பௌர்ணமி ரோகம் ரொம்பவும் பலமாக வேலை செய்யுங்கிறதுக்கு உதாரணமாக இருக்கக்கூடியவர் தான் அர்ஜுனன். மகாபாரதத்தினுடைய பிரதான ஒரு கதாபாத்திரம். இன்னுமே வில்லு அம்புன்னு எடுத்தாலே அர்ஜுனன் விஜயன் தான் நமக்கு ஞாபகம் வரும். அப்படி இந்த பௌர்ணமிங்கிறது அவ்வளவு ஒரு விசேஷமான ஒரு திதி, வழிபாட்டுக்கு உண்டான திதி. அப்படி இந்த கிராதமூர்த்தியாக இன்னொருத்தர் வெளிப்பட்டவர் தான் சாஸ்தாவுக்கு. அதே கிராதமூர்த்தியில ஒரு வழிபாடு உண்டு. இன்றும் கேரள தேசத்துல சுவாமி தீர்த்தவாரிக்குன்னு ஒரு மூர்த்தி இருப்பாங்க. அதாவது உள்ள இருக்கக்கூடிய கருவறை மூர்த்தி, உற்சவர் மூர்த்தி இல்லாம தீர்த்தவாரிக்குன்னு தனியா ஒரு மூர்த்தி உண்டு. அப்படி தீர்த்தவார மூர்த்தி எடுத்துட்டு போறது பாத்தீங்கன்னா வில்லும் அம்பும் தான் அந்த சாஸ்தா வச்சிருப்பார். இந்த போட்டோஸ்லாம் நான் எப்படியும் நான் இந்த வீடியோவுடைய தொகுப்புல போட முயற்சிக்கிறேன். அப்படி கிராதமூர்த்தியாக வில்லும் அம்பும் வைத்திருக்கக்கூடியவர் கிராத சாஸ்தா. வீரத்தையும் அந்த கண் கூர்மையும் கொடுக்கக்கூடியவர் தான் இந்த கிராத சாஸ்தா. இப்படி பலவிதமான சாஸ்தாக்கு உண்டு. இன்னொரு விஷயம், அப்ப சாஸ்தாவை வழிபாடு பண்ணாலே ஆண் குழந்தை தான் பிறக்கும் அப்படிங்கிற ஒரு மரபு இருக்கு. அது அந்த அளவுக்கு ஏற்று கொள்ளத்தக்கது அல்ல. ஏன்னா அவங்கவுங்களுடைய கர்மா ஜாதகம்னு ஒண்ணு.